சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்தி.
உங்களை மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். ஏன்னா டெய்லி பாட்காஸ்ட் ஆடியோல தான் நம்ம பேசுவோம்.
ஆமாம்,
சந்திக்கும் போது ஒரு நல்லா இருக்கு சார், ஜோஷா இருக்கு.
ஓகே
உங்களுடைய உற்சாகம் என்னையும் தொற்றிக் கொள்கிறதுன்னு சொல்லலாம்.
ஓகே.
இன்னொன்னு சார், போன வாரம் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா நல்லா ஏற்றத்தை இருந்துச்சு சந்தை.
ஆமாம்,
ஒரு 200 புள்ளிகள், 100 புள்ளிகள், 500 புள்ளிகள்னு அந்த அந்த கிரீனை காட்டிட்டு திடீர்னு வாரத்தோட கடைசியில ஃபுல்லா ரெட்டாவே மாறுது. என்ன காரணம், என்ன நடந்துச்சு? ஒரு ரவுண்ட் அப் மாதிரி சொல்லுங்க.
எதுவும் நடக்கல, அதனால தான் சரி.
<laughs>
ஏதாவது நடந்திருந்தால் தொடர்ச்சியாக க்ரீன் போயிருக்கும்.
ஓகே.
பட் பெரிய அளவில் நமக்கு எதுவும் நடக்கலை. முக்கியமாக நடந்த ஒரு நிகழ்வு வந்து ஒரு சர்ப்ரைஸ் பேக்கேஜாக இந்த யூகே ட்ரேட் டீல் மட்டும்தான்.
ம்.
பட் அதை தவிர்த்து ரிசல்ட் சீசன் இல்லையா?
ஆமா.
ஸோ பெரும்பாலுமே ரிசல்ட்ஸ் மேலே தான் பெரிய அளவில் ஃபோக்கஸ் இருக்கும்.
ம்.
அந்த ரிசல்ட்ஸ் வந்து ஒரு உற்சாகம் தர மாதிரி ஒரு ரிசல்ட்ஸ் நம்ம இன்னும் கிடைக்கவில்லை. கார்பரேட் India வந்து நமக்கு தரவும் இல்லை.
ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் டெஃபினட்டாக சந்தைக்கு வந்து ஒரு அன்இன்ட்ரெஸ்டிங் மூவ் அப்படின்னு நம்ம சொல்லலாம். நீங்கள் சொன்ன மாதிரி க்ரீன்ல இருந்து ரெட்டுக்கு மைக்ரேட் ஆகக்கூடிய வாய்ப்புகள் வந்து அவ்வளோ அதிகம். Because results are not exciting.
ம். ம்.
So இதை தவிர்த்து இன்னொரு முக்கியமான காரணி, இது ப்ரைமரி ரீசனாக இது வைத்தோமானால் I think the next supporting reason will be FIIs உடைய தொடர்ச்சியான செல்லிங்.
ம்.
நீங்கள் வந்து 21ஆம் தேதியிலிருந்து, அதாவது கடந்த வாரம் மண்டே திங்கள் அன்று துவங்கி ஃப்ரைடே வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க.
ம்.
பையிங்கே இவங்க சைடில் வரல. ஃப்ரைடே கூட ஆல்மோஸ்ட் அபவுட் 1600 crores, 1900 crores கிட்ட நெட் செல்லராக தான் மாறி இருக்காங்க. செல்லிங் குவான்டம் குறைஞ்சிருக்கு. 4000 crores 5 இருந்தது, 2000 crores 50% Thursday குறைஞ்சி ஃப்ரைடே அன்னைக்கு 1600 1500 1600 கோடிக்காக மாறி இருக்கு. பட் அந்த செல்லிங் ப்ரெஷர் இன்னும் சந்தையில் இருக்குது. ஸோ அவங்க வந்து லாபத்தை வெளியேற்றாங்க, இல்லை வேறு நாடுகள் வேறு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் தேடுறாங்க, இல்லை சந்தை வந்து அவங்களுக்கு இந்த செக்டரல் சர்ன் எதிர்பார்த்த அளவுக்கு ரீவேல்யூவேஷன் ஆஃப் ப்ரைஸிங் அப்படின்னு சொல்லுவோம். எதிர்பார்த்த ரிசல்ட்ஸ் வந்து சந்தை தரவில்லை என்றால் ப்ரைஸிங் வந்து அதை வேலிடேட் பண்ணுறக்கூடிய அந்த ப்ரைஸிங் வந்து அந்த குறிப்பிட்ட ஸ்டாக்குக்கு இருக்காது. ஸோ அது வந்து ஆட்டோமேட்டிக்லி செல் டவுன் வருகின்ற ஒரு சூழல். So results are pulling the stock prices down through FII selling. இதுதான் நம்ம முக்கியமாக கவனிக்க வேண்டியது அப்படின்றது. ஸோ இதன் அடிஸ்தானத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆப்வியஸ்லி 25,500 அப்படின்ற 25,400 25,250 அப்படின்ற ஒரு இலக்கை தாண்ட முடியாமல் இருந்த ஒரு சந்தை வந்து ஆப்வியஸ்லி நெக்ஸ்ட் ப்ராப்ளம் வந்து மேலே போக முடியலைன்னா சரிவு தான்.
சார் கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆச்சுன்னு நினைக்கிறேன் சார் நீங்க சொல்லி அந்த 25,500 டச் பண்றதுங்கிறது ஒரு ஹிஸ்டரி.
ஆமாம்,
அந்த ஹிஸ்டரி வந்து இன்னும் கடந்து போகல. 25,600 அப்படிங்கிறதுல நம்ம டச் பண்ணியிருக்கோம். பட் அந்த 500 வாக்குல வந்து தடுமாற்றம் இருக்கவே செய்யும்னு சொல்லி கிட்டத்தட்ட ஒரு மாசம் ஆயிடுச்சு. அதை டச் பண்ணுது, இறங்குது, டச் பண்ணுது, இறங்குது. நீங்க கூட இடையில கேட்கும்போது சொல்லுவீங்க, ஒண்ணுமே நடக்கல கார்த்தி, அந்த மார்க்கெட் சந்தைக்கு ஊக்கமே இல்லை, எதுவுமே ஏதாவது நடந்தாதான் ஏறும்னு சொல்றீங்க.
ஆமாம், இல்லை, கரெக்ட்.
பட் எப்பதான் அப்படின்ற கேள்வி.
அது வந்து ஒன்று வந்து ரிசல்ட்ஸ் நமக்கு சப்போர்ட்டிவாக இருக்கணும். ரிசல்ட்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக எதிர்பார்த்து இப்போ சிங்கிள் டிஜிட் தான் வருது. நீங்கள் இப்போ பர்டிகுலர்லி இப்போ IT sector மாதிரி இருக்கக்கூடிய செக்டர்ஸ் ரிசல்ட்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்டரே கிடையாது, ஒரு பெரிய அளவில் கிடையாது.
இல்ல.
அவங்க டிவிடெண்ட்லாம் கொடுக்குறாங்க ஷேர் ஹோல்டருக்கு, but that does not mean that results are good.
ம்.
அதுதான் நான் first single digit 4% growth, 5% growth. இவ்வளோ பெரிய நிறுவனங்கள் வந்து 4% க்ரோத்னா அதை எப்படி நம்ம அக்செப்ட் பண்ண முடியும்?
Okay.
Because you paying close to 3,000, 3,500 rupees per stock ஆவரேஜாக வைங்க.
ம்.
எந்த கம்பெனியாக இருந்தாலும் அந்த ரேஞ்சில் தான் இருக்கும். 2800 காஸ்ட்லி ஸ்டாக்ஸ்.
ம்.
இந்த ப்ரைஸி ஸ்டாக்ஸ் வந்து நம்ம வாங்கும்போது 3% growth, 4% growth ரெவன்யூனா it's not satisfactory அப்படின்னு தான் சொல்லலாம்.
ம்.
ஏன்னா எக்கானமி வளர அளவு கூட அந்த பங்குகளுடைய வருவாய் அண்ட் ரிட்டர்ன்ஸ் வந்து வளரவில்லை.
இல்ல.
பொருளாதாரம் வந்து 6.2% வளர்ச்சி அப்படின்னு சொல்லும்பொழுது இந்த பங்குகள் அந்த ரேட்லேக்காவது வரணும்ல, பட் அது வரவே இல்லையே.
கரெக்ட், கரெக்ட்.
ஸோ செக்டரல் குரோத்து அடிப்படுது. முக்கியமாக ஐடி ஓவர் வெயிட்ல இருக்கக்கூடிய நிறைய முதலீட்டாளர்கள் இந்த ஒரு ஏமாற்றத்தை சந்தித்திருப்பாங்க.
ம்.
இது வந்து has a bearing on the index also. இந்த ஐடி ஸ்டாக்ஸ் வந்து ஒரு பெரிய அளவில் ஒரு ஊக்கம் கொடுத்துருந்தா I think அந்த 25,600லாம் தாண்டி போயிருக்கக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. But I think IT was the biggest draw down.
okay. Okay.
பெரிய அளவில் ஒரு ஏற்றத்தை தரவில்லை, ரிசல்ட்ஸும் சிறப்பாக வரல.
ம்.
அப்படி இருக்கும் பட்சத்தில் that starts the trail. மீதி எதுவுமே அன்னைக்கு கூட நம்ம பேசியிருந்தோம், ரிலையன்ஸ் வந்து 78% லாபத்தை அதிகரித்திருக்கு, ஏன் அந்த ஸ்டாக் ப்ரைஸ் விழுதுன்னு தான் நீங்கள் கேட்கணும். ஏன்னா அது எங்கேயோ போயிருந்துருக்கணும்ல.
ஆமா, ஆமா. எஸ்.
பை ரேட்டிங் இன்னும் இருக்கு, நான் இல்லைன்னுலாம் சொல்ல, ஃபியூச்சர் பர்ஃபார்மன்ஸ் இருக்கும்.
ஆமா.
I am not discounting all that. But இப்போ இருக்கக்கூடிய ரிசல்ட் அது ரொம்ப ஹெட்லைன் நியூஸ் படிச்சீங்கன்னா சூப்பராக இருக்கும். பட் ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 1550லேருந்து 1320 அந்த ரேஞ்சில் வந்து நிற்கிது. இப்போ 1360 ஆர் 380 லெவலில் இருக்குது. அந்த 200 ரூபா வீழ்ச்சி எதுக்காக? ஏன்னா அந்த லாபம் வந்து 78% ப்ராஃபிட்டில் லார்ஜஸ்ட் சங்க், அது பெரிய அளவில் கூடிய அந்த லாபம் வந்து selling of Asian Paint stake தான். ஸோ கோர் பிஸ்னஸ் அது கிடையாது. ரிலையன்ஸோட வேலை ஸ்டாக் விற்கிறது கிடையாது.
ம்.
அவங்க வந்து ஆயில் டு கெமிக்கல், ரீட்டைல், மற்ற ஜியோ பிளாட்ஃபார்ம் இப்படி தான் இருக்கும்.
ம்.
Stake with that is one time gain. இப்போ இந்த ஏஷியன் பெயிண்ட்ஸ் பங்குகள் வந்து இல்லை இந்த மாதிரி ஒரு கெயின் வந்து அடுத்த குவார்ட்டருக்கு வருமான்னு கேட்டால் வராது.
ஓகே.
ஸோ ஆப்வியஸ்லி எக்ஸ்பெக்டேஷன் குறையும். அந்த ரீரேட்டிங் ஆஃப் ஸ்டாக்ஸ். ரிலையன்ஸ் வந்து ஒரு ஹெவி வெயிட் இண்டெக்ஸில் 200 ரூபாய் வந்து ஒரு பங்குக்கு வந்து விலை சரியும் பொழுது இண்டெக்ஸோட அந்த வெயிட்டேஜுக்கு வந்து டெஃபினட் அடிக்கும்.
ம். ம். அடி வாங்கும்.
And that I think applies to multiple stocks. இப்போ டிசிஎஸ்ஸாக இருக்கட்டும், all of these are heavy weights.
ம்.
இது எல்லாமே வந்து அந்த மாதிரி ஒரு ஒரு கொலாட்ரல் டேமேஜாக தான் இருக்கிறது.
இப்ப நீங்க வெள்ளிக்கிழமை முடிக்கும்போது நீங்க வந்து பியர் is engulfing அப்படிங்கிற பேட்டர்ன் உருவாயிருக்குன்னு நீங்க அலர்ட் கொடுத்துருந்தீங்க.
S, ஆமாம்,
ஸோ அன்னைக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரியே நடந்துச்சுன்னா இடையில கூட நம்ம வாட்ஸ்அப்ல நீங்க வந்து கார்த்தி இறங்குது கார்த்தின்னு ஒரு டைம் மெசேஜ் அனுப்பிச்சிங்க.
ஆமாம்
மறுபடியும் பாருங்க இன்னும் பயங்கரமா இறங்கிருச்சு. ஸோ நம்ம வந்து நம்ம நேயர்களுக்கு அவேர்னஸை கொடுத்துட்டோம், அலர்ட்டை கொடுத்துட்டோம் அப்படிங்கிறதுல நீங்க கொஞ்சம் ப்ரௌடா கூட ஃபீல் பண்ணீங்க.
ஆமாம் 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 ஆமாம்.
நம்மளுடைய வேலை என்ன, அது பண்றது அப்படிங்கிறது தான். ஸோ அவ்வளோ மைன்யூட்டா எப்படி நீங்க கணிக்கிறீங்க, எப்படி அது நடக்குது?
அது வந்து ட்ரேட் சீக்ரெட் கார்த்தி, சொல்லக்கூடாது.
அது ஒன்றும் இல்லை. சரி, இது யார் கூட யார் வேணாலும் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்தான் இது.
ம்.
பட் அந்த ஃபார்முலா நம்ம வந்து என்றைக்குமே சந்தைக்குள்ளே வரும்பொழுது நான் என்றைக்குமே ஒரு ஸ்டூடெண்ட் அப்படின்னு நினச்சி வரணும். எனக்கு எல்லாம் தெரியும் அப்படின்னு நினச்சி வந்தீங்கன்னா சந்தை வந்து அதுக்குள்ள பாடங்களை உங்களுக்கு கற்பிக்கும், கற்றுக் கொடுக்கும்.
ஓகே. கத்துக் கொடுக்கும். எஸ்.
பட் நான் வந்து இன்னைக்கு சி டுடே is today. இன்னைக்கு என்ன நான் கற்றுக்க போகிறேன், அதுக்குள்ள பேட்டர்ன்ஸ் நான் எப்படி இம்ப்ளிமெண்ட் பண்ண போகிறேன், அந்த சார்ட்டிங் மூலமாக எனக்கு என்ன தெரியுது, சரௌண்டிங் ஃபேக்டர்ஸ் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ், இந்த சர்க்கிள் ஆஃப் இன்ஃப்ளூயன்ஸ் சந்தைக்கு வந்து என்னென்ன இருக்கிறது, இது ஓரளவுக்கு எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்னு அவசியம் கிடையாது. பட் ஓரளவுக்கு நம்ம ஒரு கிரிப் வைத்தோமானால் டெய்லி மார்னிங் இது வந்து ஒரு ப்ராக்டிஸ் மாதிரி. நம்ம எப்படி ஒரு சிறந்த கிரிக்கெட்டராக ஒரு ஸ்போர்ட்ஸ் மேனாக இருந்தால் அது டெய்லி ஒரு ப்ராக்டிஸ் பண்ணணும்.
ம்.
அப்போ தான் அந்த எட்ஜு வந்து நிற்கும். நீங்கள் அந்த நிறுத்திட்டீங்கன்னா சரிப்பா நான் வந்து பெஸ்ட் பிளேயர் ஆகிட்டேன், இனிமேல் நான் எதுவும் பண்ண வேணாம்னு நினச்சிங்கன்னா அந்த ஸ்கில் வந்து குறைஞ்சிட்டே வரும். So everything is by practice தான்.
ம். கண்டிப்பா.
இது வந்து ஒரு when you keep practicing this every day, இந்த சார்ட்ஸை பார்க்குறது, அதை ஃபைன் டியூன் பண்ணுறது, மார்க்கெட்டில் இருக்கக்கூடிய அவுட்கம்ஸ் வந்து அந்த சார்ட்டிங்குள்ளார இன்கார்பரேட் பண்ணுறது, வெறுமா ரா தெரிஞ்சதில்லை, பட் இன்கார்பரேட் பண்ணி அது டெய்லி வந்து ஒரு ஸ்டூடெண்ட்டாக இன் ஆல் ஹியூமிலிட்டி சந்தைக்கு சென்று இன்னைக்கு என்ன கற்று தர போகிற, ஏன்னா that's a vast ocean.
Yes sir.
நம்ம நினைக்கிற மாதிரிலாம் அது சந்தை <laughs> செல்லுன்றதெல்லாம் நம்ம சொல்லவே கூடாது, சொல்லவும் முடியாது. பட் அந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூட்ல I think approaching has been I think the success of what we are trying to do. So அது வந்து எந்த ஒரு முதலீட்டாளருக்கும் இருந்ததுன்னா இன்வெஸ்டிங் ஆல்சோ பிகம்ஸ் ஈஸி, இந்த மாதிரி அனாலிசிஸ் ஆல்சோ பிகம்ஸ் ஈஸி. அவ்வளோதான் அதில்.
Super sir.
இது யாரானாலும் இப்படி anybody can do this.
Okay. Learning தான் முக்கியம்.
லேர்னிங் தான், கான்ஸ்டன்ட் லேர்னிங்.
Yes sir.
அது வந்து நிறுத்தவே கூடாது.
ஓகே.
இந்த ஸ்டோரி ஜஸ்ட் கண்டினியூஸ்.
நீங்க சொல்ற சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸுக்கும் பாராட்டுகள் வந்த வண்ணமே இருக்கு.
ஆமாம்
அது எப்படி சார் இவ்வளோ கரெக்டா சொல்றீங்க, thank you sir அப்படின்னு நிறைய கமெண்ட்ஸ் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்.
நாகப்பன் சாரும் ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல பார்த்தீங்கன்னா நிறைய விஷயங்களை கொடுத்துக்கிட்டே இருக்காரு.
ம்
அது ரொம்ப நீங்களும் அவரும் எங்க நேயர்களுக்கு கிடைத்தது அவங்களுடைய வரப்பிரசாதம் தான் நான் சொல்லுவேன்.
Okay.
Thanks for that. என்ன சொல்ல வரேன்னா சார், இப்போ ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல அவரு சொன்னாரு, புல் மார்க்கெட் முடிஞ்சிருச்சு, இன்னும் கொஞ்சம் பியரிஷ் மார்க்கெட் போறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு.
ம் ம்
நீங்களும் அதையே தான் குறிப்பிடுறீங்க. இந்த வரப்போற வாரத்துல எப்படி இருக்க போகுது, தொடக்கம் எப்படி இருக்கும், அந்த வாரத்தோட இது எப்படி இருக்கும்?
பேர் மார்க்கெட்டுன்னு நான் சொல்ல, I am still not going to use that word.
சரி,
அவர் வந்து அட்வான்ஸில் சொல்லியிருப்பார், பட் நான் வந்து பாசிபிலிட்டி தான் சொல்லியிருப்பார்.
ஓகே. இல்ல அவரும் உத்தரவாதமா சொல்லல, அவரு எப்பவுமே வந்து எஸ்
என்னை பொறுத்த வரைக்கும் இப்போ வந்து சந்தை ஒரு கன்சாலிடேஷன் தான்.
எஸ்
நீங்கள் அப்படி தான் எடுத்துக்கொள்ள வேண்டும் அது.
ஆ
ஏன்னா இந்த ஒரு மூவ் வந்து எப்படின்னா 21,800 புள்ளிகள், 21,800லேருந்து 25,600 வரைக்கும் சென்றிருக்கக்கூடிய ஒரு மூவ் இது.
ஓகே. ம்.
So that is the move.
ம்.
Okay, இந்த மூவ்ல வந்து தற்போதைய நிலைமைக்கு அந்த ஒரு 500 600 புள்ளிகளுக்குள்ளான ஒரு மூவ்மெண்ட் தான் நம்ம பார்க்குறோம்.
ஓகே.
எங்கேருந்து 25,500 25,300லேருந்து 24,800, 24,600. So இந்த லார்ஜர் மூவ், அதாவது 21,800லேருந்து 25,600 அப்படின்றது ஒரு 5000 புள்ளிகள் மூவ்.
ம்.
இந்த 5000 புள்ளிகள் மூவ்ல இப்போ இருக்கக்கூடிய சந்தையின் சூழல் வந்து ஒரு 500 600 பாயிண்ட்டுக்குள்ள கன்சாலிடேஷன்.
ஓகே.
ஸோ என்னைய பொறுத்த வரைக்கும் ஆஸ் ஸ்டூடெண்ட் ஆஃப் டெக்னிக்கல் அனாலிசிஸாக இருக்கும்போது இது வந்து பேர் மார்க்கெட் ஃபேஸ்ன்னு நம்ம சொல்லக்கூடாது.
ஓகே.
சொல்லி கன்சாலிடேஷன். இந்த கன்சாலிடேஷன் வந்து எப்படி வேணால் மாறக்கூடும்.
ம்.
Not necessarily down side, அப் சைடாக கூட இருக்கலாம். Not necessarily up side, down சைடாக கூட இருக்கலாம்.
ம்.
You have to wait and watch. ஏன்னா கன்சாலிடேஷன் ஃபேஸ்னா அடுத்த மூவ் வந்து எந்த சைடில் இருக்குன்றதை அதை முடிவு செய்கின்ற ஒரு காலகட்டம் இது.
Okay.
This is that interim phase.
Okay.
When a market consolidates, it means it's an interim phase. ஒரு ஸ்டேர்கேஸ் லேண்டிங் மாதிரி. நான் அடிக்கடி சொல்றது, ஒரு 10 படி ஏறின உடனே ஒரு லேண்டிங் வைப்பாங்க. நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்க, மூச்சு வாங்கிக்கணும், அங்கே நின்றுக்க, அதுக்கப்புறம் அடுத்த ஒரு 10 படி ஏறுங்க.
ம். ஆமா. ஓகே.
அப்படிதான். யாருமே 100 படி இப்படி வர்டிக்கலாக கட்ட முடியாது, ஏறவும் முடியாது எவனாலையும்.
ஏறவே முடியாது. Yes, yes, yes.
Right தானே? லிஃப்ட் போகிற மாதிரி படிக்கட்டு உங்களால் கட்ட முடியாது.
Yes.
ஒரு ஸ்லோப் இருக்கும், லேண்டிங். அந்த மாதிரி ஒரு லேண்டிங்கில் தான் இப்போ சந்தை நிற்கிறது.
Okay.
Nothing great to worry. It's ஒரு பேனிக் சுச்சுவேஷன்லாம் சந்தையில் கிடையாது அது. So I don't think it's too early for that என்னை கேட்ட வரைக்கும்.
Okay.
ஏன்னா இப்போ அடுத்த ஒரு வாரத்தில் ரொம்ப குரூஷியலான ஒரு வாரம். இந்த வருகின்ற வாரத்தை பற்றி தான் நீங்கள் கேட்குறீங்க.
ம்.
I think very crucial first because August 1 அன்னைக்கு இந்த யூஎஸ் டேரிஃப் எப்படி இம்பாக்ட் ஆக போகுது, அதுக்குள்ள ஒரு டீல் வருமா வராதா, we don't know.
Yes sir.
Trump வந்து நேற்று தினம் அவர் கால்ஃப் ஆடிட்டு இருக்காரு ஸ்காட்லாண்டில், அவர் அதுதான் போயிருக்காரு. அதுக்கு முன்பதாக நம்ம வந்து யூகேவோட ஒரு ட்ரேட் டீல் பண்ணிட்டோம், ரைட்டா?
Yes sir. Yes sir.
ஸோ அது வந்து அவர் மண்டையில கொஞ்சம் இருக்கும், ஓ இவங்க பண்ணிட்டாங்க, ஸோ it's possible அப்படின்ற ஒரு எண்ணம் வரக்கூடும்.
ஆமா.
அவங்களுடைய க்ளோஸ் நண்பர்கள் தான் யூகே யூஎஸ் தான் ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ்.
எஸ்.
ஃப்ரெண்டோட ஒரு டீல் நம்ம பண்ணிட்டோம், so it's possible that India can sign அப்படின்ற ஒரு எண்ணம் அவர் மனசுல போட்டு வைக்கிறதுக்காக கூட இந்த ஒரு டீல் பண்ணியிருக்கலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
ம். இன்னும் UK Deal வந்து முழுமையா முடியலல்ல சார்? சைன் ஆகலையா? ஆயிடுச்சா?
சைன் ஆச்சு, சைன் சைன் ஆச்சு.
ஆயிடுச்சு. Okay, okay.
அதோட டீட்டெயில்ஸ் இன்னும் வெளியிடவில்லை.
வெளியேறல. ஓகே.
நமக்கு வந்து ஸ்ட்ரக்சரலா எப்படி
பட் நீங்க சொன்னீங்க நிறைய செக்டரை குறிப்பிட்டு இதெல்லாம் நமக்கு ஏறுறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு வியாழக்கிழமை நீங்க சொன்னீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆ ஆ ஆ ஆமாம் சொன்னோம். But that's a very small deal. ஏன்னா UK is not part of EU, தனிப்பட்ட முறையில் ஒரு கண்ட்ரி, அதனால நம்ம டீல் சைன் பண்ணுறதுக்கு ஈஸி.
ம். ம்.
EU so இதே சமயத்தில் அந்த ஒரு டீல் சைன் பண்ணி இவர் ஸ்காட்லாண்ட்ல அங்கே கால்ஃப் ஆடிட்டு இருக்காரு. இவர் கால்ஃப் ஆடி முடிச்சுட்டு வந்த உடனே இந்த டேரிஃப் வந்து எப்படி இருக்கும்னு நமக்கு தெரியாது. அவர் என்ன சொல்றாரு, நேற்றைய தினம் ட்ரூத் சோஷியலில் அவர் போட்டிருக்கிறது என்னன்னா, அடுத்த சில லெட்டர்ஸ்லாம் நான் டிக்டேட் பண்ணி வச்சிருக்கேன்.
ஆ.
ஸோ இந்த டிக்டேஷன் கொடுத்த லெட்டர்னா கேர்ஃபுல்லாக இருக்கணும். அது எப்படி வேணா போகலாம், எப்படி வேணா போகலாம் இல்லையா? ஏன்னா நீ இப்போ இருக்கிற டேரிஃப், இவர் சைன் பண்ணக்கூடிய டீல்ஸ், டிக்டேட் பண்ணக்கூடிய லெட்டர்ஸோடைய டேரிஃப் எப்படி இருக்கு? லோவஸ்ட் வந்து யூகே கூட இருக்கு 10% அந்த பேஸ் லைன் டேரிஃப்.
ம். சரி.
ஹையஸ்ட், அதாவது நடுவில் ஒரு 20 கண்ட்ரி இருக்கு, ஹையஸ்ட் வந்து பிரேசில் 50%.
ம். ஓகே. ஓகே.
ஓகே, இதில் சைனா கிடையாது, இயூவோட ரேட்ஸ் கிடையாது, இந்தியா அதில் கிடையாது.
ம்.
லெட்டர் இன்னும் இஷ்யூ பண்ணல. ஸோ பண்ணாத கண்ட்ரிஸோட ரேஞ்ச் வந்து லோவஸ்ட் வந்து UK, highest வந்து பிரேசில் 50. ஸோ 10 to 50 தான் ரேஞ்ச். இதில் நடுப்புற இருக்கக்கூடிய ஒரு சில நாடுகள் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஜப்பான் 15% இருக்குது, வியட்நாம் இவங்கெல்லாம் 19-20% இருக்குது. அப்புறம் பங்களாதேஷ், இதெல்லாமே அந்த இந்தோனேஷியா, மலேசியா, சவுத் கொரியா, இதெல்லாமே அந்த அந்த ஸ்ட்ரக்சரில் வருகிறது.
ம்.
இப்போ நம்மளுடைய டேரிஃப் ரேட் வந்து தற்போதைய நிலைமைக்கு 26%.
ம்.
இது வந்து 20 கீழே போனால் நமக்கு பெனிஃபிட்.
ம். நீங்க குறிப்பிடும்போது 26 பிளஸ் 10ன்னு ஏதோ குறிப்பிட்ட மாதிரி இருந்துச்சு சார்.
ஆமாம், அது வந்து baseline tariff, that is right.
சரி, okay. Okay.
But நம்மளோட கண்ட்ரி டேரிஃப் வந்து 26.
ஓகே.
ஸோ இந்த டேரிஃப் வந்து ஓவராலாக இவர் ரீஸ்ட்ரக்சர் பண்ணி லெட்டர் இஷ்யூ பண்ணும்போது இதெல்லாம் சேர்த்த வண்ணமாக தான் வரும்.
ம்.
அது they will not be +10 after that, right?
okay. ம்.
So இது வந்து ஒரு 20 கீழே போனால் we become very competitive.
ம்.
20க்கு மேலே இருந்ததுன்னா வியட்நாம், இப்போ நம்மளுடைய ஃபார் இன்ஸ்டன்ஸ் ஒவ்வொரு கண்ட்ரியில் இருக்கக்கூடிய ஸ்கில் பாருங்கள். வியட்நாம், கம்போடியாலாம் டெக்ஸ்டைல்ஸுக்குள்ள பெரிய மார்க்கெட்.
ஓகே.
நம்ம வந்து 20% மேலே போயிட்டோம்னா வியட்நாமை விட காஸ்ட்லி ஆகிடும்.
ஓகே.
நம்மளுடைய திருப்பூர் டெக்ஸ்டைல் மார்க்கெட் அவுட்புட் வந்து will become costly because duties become costly. So அந்த காம்படிட்டிவ் எட்ஜ் போயிடும்.
ம்.
டீலை சைன் பண்ணால் அதை விட குறைவாக இருக்கும்.
ம்.
ஜப்பான் மாதிரி அந்த 15% 18% ரேஞ்சில் வந்தோம்னா I think it'll be a super deal.
ம்.
But அது வருமா வராதான்றது பொறுத்து இருந்தது. So this impacts the market. இந்த வாரம் பூரா I think இந்த ஒரு டென்டர் ஹுக்ஸில் நம்ம இருக்க போகிறோம்.
சரி.
இது வந்து டீல் வருமா, வந்தால் மினி டீல் வருமா, அது ஒரு பேச்சு வேற நடக்குது.
ம்.
பெரிய அளவில் ட்ரேட் டீல் இல்லாமல் குறிப்பிட்ட செக்டர்ஸ் மட்டும், இப்போ ஆட்டோ பார்ட்ஸ் அது இதுன்னு சொல்லி ஒரு 5-6 செக்மெண்ட்டுக்கு மட்டும் ஒரு ட்ரேட் டீல், அது இவ்வளோ டேரிஃபாக இருக்கும் அப்படின்றத பாசிபிலிட்டி இருக்குமா அப்படின்ற சந்தைக்கு ஒரு எதிர்பார்ப்பும் இருக்குது. None of this is confirm news. But என்னைய பொறுத்த வரைக்கும் ட்ரம்ப் ஸ்காட்லாண்டில் கால்ஃப் ஆடிட்டு இருக்கும்போது சொன்ன என்ன, EU கூட 50 அந்த டீல் கூட, யூரோப்பியன் யூனியன் கூட அந்த ட்ரேட் டேரிஃப் கூட 50-50 சான்ஸ் தான் இருக்குது 1ஆம் தேதிக்குள்ளே சைன் பண்ணுறதுக்கான வாய்ப்பு.
ம். சரி.
ஸோ EU கூடவே அப்படி இருக்கும்பொழுது இந்தியா நம்ம வந்து ரொம்ப காம்ப்ளெக்ஸ் கண்ட்ரிங்க.
ஆ.
ஏன்னா அக்ரிகல்ச்சர் அவங்க கேட்குறாங்க, genetically modified agricultural products release பண்ணணும்னு பார்க்க நம்ம வந்து ப்ரொடெக்ஷனிஸ்டாக இருக்கோம்.
ஆமா. ஆமா.
It is difficult. EU கூடவே 50-50 சான்ஸ்னா அந்த பேச்சுலேருந்து அன்செட் போர்ஷன் என்ன அப்படின்றது என்னோட யூகம் என்னென்னா, டெஃபினட்டாக இந்தியா கூட அந்த ஸ்ட்ரக்சர் வந்து 1ஆம் தேதிக்குள்ளே வராது.
ஆ. ஓகே.
அப்படி இருந்தால் என்ன நடவடிக்கை இருக்கும்?
சரி.
இப்போ சைனீஸ் ஸ்டாக்ஸ் வந்து அடுத்த வாரம் துவங்குறது, இது எல்லாமே சந்தைக்கு ஒரு இம்பேக்ட் இருக்கும். ஸோ ரேஞ்ச் பவுண்டாக தான் இருக்கும், பெரிய அளவில் ஏற்றத்தாழ்வுகள் வராது. ரிசல்ட் அடிப்படையில் அந்தந்த குறிப்பிட்ட செக்டர் அண்ட் ஸ்டாக்ஸ் மூவ்மெண்ட் இருக்கும். But it's going be range bound. Okay, so 24,800 அப்படின்ற ஒரு இலக்கை விட குறைவாக சந்தை சென்றால் பேக் டு 24,500 லெவல்ஸ், அதில் வந்து எந்த விதமான சந்தேகமும் கிடையாது.
ம்.
இனிமேல் நமக்கு ஃபுல் புல்லிஷ் ஸ்ட்ரென்த் சந்தைக்கு வரணும் அப்படின்னு நினச்சோம்னா 25,300க்கு மேலே போனால ஒழிக அந்த புல் ஸ்ட்ரென்த் வந்து சந்தைக்கு வராது.
ம்.
நீங்க இடையில வந்து வராதுன்னு இப்ப நீங்க சொல்றீங்க. இடையில ட்ரம்ப் வந்து சீன அதிபர் கூட பேச்சுவார்த்தை நடக்கும்போது அவர் எந்திரிச்சு போயிட்டாருன்னு சொல்லி அதிரடியா போட்டு தாக்குனார்ல சார், டாரிஃப் அதிகம் பண்ணார்ல.
ஆமா. ஆமா, தாக்குனார். ஆமா.
ஸோ இப்போ நீ யூகே கூட போய் போடுறியான்னு சொல்லிட்டு நட்பு நாடாக இருந்தாலும் கூட இன்னும் கொஞ்சம் எச்சு பண்ணி விட்டாருன்னா டாரிஃப்
பண்ணலாம். அதான் இப்போ ஸ்காட்லாண்டில் கால்ஃப் ஆடின பிறகு இப்போ தெரியும், யோசிச்சிருப்பாரு.
யோசிச்சிருப்பாரு,
இப்போ அடுத்த மூணில் நம்ம என்ன பண்ணலாம், ஏதாவது குழப்பி சொதப்பி விடலாமா அப்படின்னு யோசிப்பார்.
யோசிப்பாரு.
Definitely possible.
Yeah okay. இப்போ நம்ம எவ்ரிடே ஃப்ரைடே பார்த்தீங்கன்னா மார்னிங் ஓப்பனிங் பெல் ஷோ பேசுகிறோம். நம்ம மார்க்கெட்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அப்பதான் வந்து யூஎஸ் மார்க்கெட் ஓப்பன் ஆகுது.
கரெக்ட்.
ஸோ வீக்லி ரவுண்ட் அப்ல தான் நம்ம அதை பற்றி பேச முடியுது.
ஆமாம் ஆமாம்.
வெள்ளிக்கிழமை முடிஞ்சிருக்கும் சார். எப்படி இருந்துச்சு அந்த மார்க்கெட்டு?
யூஎஸ் மார்க்கெட்ஸ் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருந்த மாதிரி தான் எனக்கு ஃபீலிங் இருந்தது. அஃப்கோர்ஸ் அவங்க கொஞ்சம் டிஸ்கனெக்டடாக தான் இருக்கிறாங்க.
ம்
அவங்க கண்ட்ரிலேயும் இப்போ ரிசல்ட்ஸ் வருன்ற சீசன். நான் கூட அடிக்கடி ஓப்பனிங் பெல்ல குறிப்பிட்ட சில ஸ்டாக்ஸை பற்றி சொன்னேன்.
ம்
அன்னைக்கு என்விடியா ரிசல்ட்ஸ் சொன்னேன், கூகுள் ஆல்ஃபபெட் பற்றி சொன்னேன், we spoke about Tesla's results ஒரு 3-4 நாட்களுக்கு முன்பதாக.
ம்
ஸோ அவங்களுக்கும் ரிசல்ட்ஸ் வருகின்ற season. So ups and downs வந்து ஒரு பக்கம் ஒரு புறம் இருந்தாலும் மார்க்கெட் வந்து கொஞ்சம் பாயிண்டாக தான் இருக்கிறது அப்படின்றதான் சொல்லலாம்.
ம்
So US markets are holding up now.
ஓ
பெரிய அளவில் ஒரு வீக்னஸ் நமக்கு தெரியவில்லை. பட் இது எவ்வளோ நாட்களுக்கு நீடிக்கும் என்பது பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
ஓகே, thank you sir. நிறைய விஷயங்கள் போன வாரம் என்ன நடந்துச்சு, இப்போ UK Deal என்ன ஆக போகுது, யூஎஸ் இந்தியாவுக்கு இடையில என்ன டீல் வருமா அப்படிங்கிற நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணியிருக்கீங்க. அடுத்த எபிசோட்ல பேசுறதுக்கு நேயர்களோட கேள்விகள் நிறைய எடுத்துட்டு வந்திருக்கேன் சார். அவங்களுக்கு நிறைய சந்தேகங்கள் இருக்குங்கிறத இப்போ நல்லாவே தெரியுது. அவங்க வந்து மெயில் அனுப்புறாங்க. ஸோ கமெண்ட்ஸ்ல நம்ம வீக்லி ரவுண்ட் கமெண்ட்ஸ்ல போட்டிருக்காங்க. ஸோ அந்த கேள்விகள் எல்லாம் அடுத்த எபிசோட்ல பேசலாம் sir. Thank you so much.